நிச்சயமாக ஈரான் ஒரு ஆட்சி கவிழ்ப்பு அல்லது ஒரு ஆட்சி மாற்றத்தை நோக்கி நகர்கிறது என்று சொன்னால் அது உண்மையாகத்தான் இருக்கக்கூடும். ஏனென்றால் கடந்த 2 வாரங்களாக அங்கே மக்களால் நடத்தப்படும் போராட்டங்களானது ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதிலே சர்வதேச தலையீடுகள் இருக்கின்றன என்று பொதுவாக சொல்லப்பட்டாலும் மக்களும் இந்த போராட்டத்தை அல்லது ஒரு ஆட்சி மாற்றத்தை தான் பெருவாரியாக விரும்புகிறார்கள் என்பதை இந்த தன்னெழுச்சியான லட்சக்கணக்கான மக்களின் ஒன்று திரண்ட போராட்டமானது வெளியே காட்டிக்கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இது நிறைய கருப்பு பக்கங்களையும் சில இரத்த சரித்திரங்களையும் வெளியே கொண்டு வராமல் மறைக்கப்பட்டிருக்கும் சில உண்மைகளையும் கொண்டிருக்கிறது என்பதுதான் கேட்கும் பொழுது அல்லது அவற்றை அந்த தகவல்களை பெற்றுக்கொள்ளும் பொழுது மிகவும் வருத்தமாக உள்ளது. ஸோ அது தொடர்பாக இந்த பகுதியிலே விரிவாக பார்ப்போம். ஈரானில் இந்த பிரச்சனை கடந்த 2 வாரங்களுக்கு முன்னர் எலக்ட்ரானிக் ஷாப்ஸ் ஓனர்ஸ், அதாவது இலத்திரனியல் உபகரணங்களை விற்பனை செய்யும் சில கடை உரிமையாளர்களின் தலைமையில் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றிருந்தது. குறிப்பாக தெஹ்ரானை அண்மை ஒட்டியுள்ள சில மார்க்கெட் பஜாரில். காரணம் என்னவென்றால் ஈரான் அரசாங்கமானது அவர்களுடைய நாணயத்தின் வலிவு, அதாவது பெறுமதியை வெகுவாக குறைத்து கொண்டது. அமெரிக்காவின் டாலருக்கு நிகரான பெறுமதி. கிட்டத்தட்ட அந்த நேரத்தில் ஒரு டாலரானது ஈரானின் ரியால் பெறுமதியின்படி 1.4 மில்லியன் ரியாலாக காணப்பட்டிருந்தது. இது ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி என்பதாலும் அவர்கள் தங்களுடைய வர்த்தகத்தை எந்த ரீதியிலும் செய்ய முடியாத ஒரு சங்கடம் அல்லது சிக்கலில் மாட்டிக்கொண்டிருப்பதாலும் அந்த கடை உரிமையாளர்கள் அல்லது அந்த வர்த்தக நிலைய உரிமையாளர்கள் ஒரு போராட்டத்தை நடத்தியிருந்தார்கள் 2 வாரங்களுக்கு முன்னர். இந்த போராட்டம் வெகுவாரியாக பொதுமக்கள் மத்தியிலே கவனத்தை பெற்றுள்ளதுடன் அங்கிருக்கும் மாணவர்கள் மத்தியிலேயும் ஒரு மிகப்பெரிய கவனத்தை பெற்று அதைத் தொடர்ந்து ஒரு 3 நாட்களின் பின்னர் மாணவர்களும் இந்த போராட்டத்திலே நேரடியாக குதிக்க தொடங்கினார்கள். ஈரானில் காணப்படுகின்ற இந்த பொருளாதார பிரச்சனை காரணமாக இது வெகுவாரியாக மக்கள் மத்தியிலே ஒரு பிரபலியமடைந்து மக்களின் தன்னெழுச்சியான போராட்டமாக நேரடியாக ஆட்சி மாற்றம் ஒன்றுதான் தேவை என்ற ரீதியிலும் அரசாங்கத்துக்கு எதிரான முழக்கங்களும் கடுமையாக போராட்டங்களில் வெடிக்க தொடங்கியிருந்தன கடந்த 2 வாரங்களாக. இது தெஹ்ரானில் மட்டும் ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டம் கிட்டத்தட்ட தற்பொழுது ஈரானில் ஒட்டுமொத்தமாக அனைத்து இடங்களிலும் மக்கள் போராட்டங்கள் காணப்படுகின்றது. இதிலே மிகவும் முக்கியமான விடயம் என்னவென்றால் ஈரானின் சுப்ரீம் லீடர் என்று அழைக்கப்படுகிற கமேனியின் சொந்த இடம், அதாவது அவர் பிறந்த பிரதேசத்திலேயே இந்த போராட்டமானது கடுமையாக வலுத்து காணப்படுகிறது. ஸோ அப்படித்தான் இந்த போராட்டத்தின் இன்டென்சிட்டி, செறிவு, ஆதிக்கமானது ஈரான் முழுவதும் காணப்படுகிறது.
இந்த போராட்டம் தொடர்பாக இப்பொழுது அங்கிருந்து வரும் தகவல்கள், குறிப்பாக ஈரானிய அரசாங்கமானது இப்பொழுது தற்போதைக்கு இன்டர்நெட்டை முற்றுமுழுதாக பேன் செய்துள்ளது. இணையதள வசதிகள் எங்குமே உள்ளூரில் கிடைக்காது ஈரான் நாடு முழுவதும். இருந்தாலும் அங்கே இருக்கும் சில ஸ்டார்லிங்க் சேட்டலைட் இன்டர்நெட் மூலமாகவும் இதர பல சேவைகள் மூலமாகவும் ஒரு சில காணொளிகள் மற்றும் புகைப்படங்கள் அங்கிருந்தே வெளியாகி கொண்டிருக்கின்றன. அதை தவிர வேறு எந்த விதமான தகவல்களும் சர்வதேச ரீதியில், அதாவது இன்டர்நெட் மூலமாக ஈரானில் இருந்து வெளியே வரவில்லை. அப்படிப்பட்ட ஒரு அடக்குமுறையை தான் இப்பொழுது ஈரானிய அரசாங்கம் அந்த மக்கள் மத்தியிலே செலுத்தி கொண்டிருக்கின்றது. இந்த நிலைமையில் அங்கிருந்து வரும் தகவல்களின்படி குறிப்பாக சர்வதேச ஊடகங்கள் ராய்டர்ஸ் ஆனது சில உறுதிப்படுத்திய தகவல்களை தெரிவிச்சிருக்கிறது. குறிப்பாக தற்பொழுது வரைக்கும் 500க்கும் அதிகமான போராட்டக்காரர்கள், அதாவது பொதுமக்கள் ஈரானிய படைகளால் இந்த போராட்டத்தில் பங்கு பற்றினார்கள் என்ற ரீதியில் கொல்லப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அவர்கள் தலையிலே சுடப்பட்டுத்தான் கொல்லப்பட்டிருப்பதாகவும் இது அங்கே வைத்தியசாலைகளில் வேலை செய்யும் சில வைத்தியர்கள் மற்றும் தாதியர்கள் உறுதிப்படுத்தியதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் அல்லாமல் ஈரானிய பாராளுமன்றம் மற்றும் அட்டர்னி ஜெனரல், அதாவது சட்டத்துறை நிபுணர்களின் தலைவர்கள் ஆனவர்கள் தெரிவிச்சிருக்கிறார்கள், இந்த போராட்டத்தில் ஈடுபடுபவர்கள் அனைவரும் குற்றவாளிகளாக கருதப்பட்டு அவர்களுக்கு டெத் பெனால்டி, மரண தண்டனை வழங்கப்படும் என்று பகிரங்கமாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் இப்பொழுது ஈரானில் காணப்படும் மிகவும் ஒரு பயங்கரமான ஒரு நிலைமை. இருந்தபோது மக்கள் தங்களுடைய அடையாளங்களை மறைத்து கொண்டு, குறிப்பாக முகக்கவசங்களை அல்லது முகத்தை முற்றுமுழுதாக மறைத்து கொண்டு போராட்டங்களில் ஈடுபட்டு வருவதாகவும், அங்கே மக்களை தேடி பிடித்து இராணுவத்தினரும் படையினரும் சுட்டுக் கொள்வதாகவும் சில அங்கும் இங்குமாக வெளிவரும் சில உறுதிப்படுத்தப்பட்ட காணொளிகள் நமக்கு அந்த விடயங்களை தெளிவாக தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கிற நிலைமையில ஈரான் மீது ஒரு சர்வதேச அல்லது அமெரிக்கா ஒரு இராணுவ நடவடிக்கை ஒன்றை ஈடுபட போகிறது அல்லது ஆரம்பிக்க போகிறது என்ற தகவல்கள் கடந்த காலங்களில் கசிந்து வந்திருக்கிறது. இதை கிட்டத்தட்ட ஒரு ஊர்ஜிதப்படுத்தும் வகையில் சனிக்கிழமை டொனால்ட் ட்ரம்ப் சமூக வலைதளத்தில் வெளியிட்டிருக்கின்ற ஒரு பதிவானது கிட்டத்தட்ட அமெரிக்கா ஈரான் மீதான ஒரு தாக்குதலுக்கு தயாராகி விட்டது என்பது போலத்தான் தெரிகிறது. அந்த சமூக வலைத்தள பதிவு தெரிவிக்கும் விடயம் என்னவென்றால், ஈரானிய மக்கள் சுதந்திரத்தை எதிர்பார்க்கிறார்கள், ஸோ அவர்களின் பக்கபலமாக அமெரிக்கா எப்பொழுதும் இருக்கும் என்ற ரீதியிலான ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கிறார். ஸோ it means ஈரானிய அரசாங்கத்திற்கு எதிராக, அதாவது இந்த போராடும் மக்களுக்கு எதிராக அடக்குமுறையை பிரயோகிக்கும் ஈரானிய அரசாங்கத்திற்கு எதிராக அமெரிக்கா செயற்பட தொடங்கும் என்ற ரீதியிலான ஒரு <clears throat> கருத்தை டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய சமூக வலைத்தளம் மூலம் தெரிவிச்சிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை, அதாவது நாளை செவ்வாய்க்கிழமை டொனால்ட் ட்ரம்புக்கு இது தொடர்பான சில விடயங்கள் சமர்ப்பிக்கப்படும், அதாவது சமரைஸ் ஒன்று செய்யப்படும். குறிப்பாக அமெரிக்காவின் இராணுவ தலைமையகமும் சில உயர்மட்ட அதிகாரிகளும் டொனால்ட் ட்ரம்புக்கு இது தொடர்பான சில ரெக்கமெண்டேஷன்ஸ், பரிந்துரைகளை வழங்குவார்கள் என்றும், இதிலே இராணுவ ரீதியான நடவடிக்கை அல்லது சைபர் ரீதியான, அதாவது இணையதள வழி ரீதியிலான ஏதும் நடவடிக்கைகளை ஈரான் மீது எடுக்கலாமா என்ற ரீதியிலான ஒரு விடயங்களை நாளை செவ்வாய்க்கிழமை டொனால்ட் ட்ரம்புக்கு உயர்மட்ட அதிகாரிகள் வழங்குவார்கள் என்று இப்பொழுது அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கிற நிலைமையில தான் ஈரானில் இப்பொழுது கடுமையான பதற்றமான சூழ்நிலை காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏற்கனவே சொன்னதைப் போல 500க்கும் அதிகமான மக்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் 10,000க்கும் அதிகமான போராட்டத்தில் ஈடுபட்டதாக சொல்லப்படும் மக்களை ஈரானிய இராணுவம் மற்றும் பாதுகாப்பு படையினர் பிடித்து சென்றுள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் தொடர்பான தகவல்கள் இன்னும் எந்த விதத்திலும் அறியப்படவில்லை என்று இப்பொழுது அங்கிருந்து வரும் தகவல்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. இப்படி இருக்கிற நிலைமையில் ஈரானிய மக்கள் கடுமையாக பல்வேறு மேற்கத்தைய நாடுகளில் புலம்பெயர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அவர்கள் இப்பொழுது அந்தந்த நாடுகளில் இந்த ஈரானிய அரசாங்கத்திற்கு எதிரான கடுமையான போராட்டங்களை நடத்தி வந்திருக்கிறார்கள். அதிலே குறிப்பாக கனடா, அமெரிக்கா, லண்டன் என்று லண்டனில் நடைபெற்ற போராட்டமானது மிகவும் ஒரு கவனத்தை ஈர்த்திருக்கிறது. என்ன காரணம் என்றால், லண்டனில் அமைந்துள்ள ஈரானிய தூதரகத்தில் உள்ள ஈரானிய தேசிய கொடி, தற்பொழுது அந்த இஸ்லாமிய ரிப்பப்ளிக் என்று சொல்லப்படுகின்ற ஈரானிய தேசிய கொடியை அகற்றி ஒருவர் மக்களுக்கான தேசிய கொடி என்று ஈரான் 1975ஆம் ஆண்டிற்கு முன்னர் பயன்படுத்தப்பட்ட ஈரானிய தேசிய கொடியை அங்கே ரீப்ளேஸ் செய்தமை, அதாவது மாற்றி வைத்தமையானது கடுமையான ஒரு செய்தி மட்டுமல்ல, ஒரு பதற்றத்தையும் கொடுத்திருக்கிறது அந்த லண்டனில் நடைபெற்ற ஆர்ப்பாட்ட பிரதேசங்களில். ஸோ இப்பொழுது மக்கள் அங்கே ஒரு மாற்றத்தை விரும்புகிறார்கள் என்பது மட்டும் ஒரு வெளிப்படையான உண்மை. அது மட்டுமில்லாமல் ஏற்கனவே சொன்னதைப் போல இந்த இணையதள தடை மற்றும் அங்கே நடைபெறும் விடயங்கள் வெளியே கொண்டு வராத அளவில் ஒரு அரசாங்கமானது ஒரு இருட்டடிப்பு செய்து கொண்டிருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். எப்படியாயினும் இந்த விடயங்கள் சர்வதேசத்திற்கு சென்றுவிடக்கூடாது என்ற ரீதியில் ஈரானிய அரசாங்கம் குறியாக இருக்கிறது. ஸோ அதனால் தான் இந்த இணையதள தடை, அது மட்டுமில்லாமல் அங்கிருந்து வரும் செய்திகளை எப்படியாவது தடை செய்ய வேண்டும் என்ற ரீதியிலான ஒரு முயற்சிகளையும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. ஸோ அதனால் அங்கிருக்கும் குறிப்பாக இந்த புலம்பெயர்ந்து வாழும் மக்களின் உறவினர்கள் அங்கே இருக்கிறார்கள், அவர்களுடைய நிலைமை என்ன, அவர்களுடன் தொடர்பு கொள்ள முடியாமல் இருக்கிறது என்ற ரீதியிலான கருத்துக்களையும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ள புலம்பெயர்ந்து வாழும் ஈரானியர்கள் தெரிவிச்சிருக்கிறார்கள். ஸோ இப்படி இருக்கிற நிலைமையில் ஈரானிய பாராளுமன்றத்தின் ஸ்பீக்கர், பேச்சாளர் சொல்லியிருக்கிறார், ஈரான் மீது அமெரிக்கா ஏதேனும் தாக்குதல் நடத்துமானால் அந்த ரீஜனில், அதாவது மத்திய கிழக்கில் காணப்படும் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் இராணுவ தலைமையகங்கள் அல்லது இராணுவ ரீஜனல் சென்டர்ஸுக்கு ஈரான் கடுமையான தாக்குதல்களை நடத்தும் என்ற ரீதியில் ஈரான் ஒரு பதிலுக்கு ஒரு எச்சரிக்கையை வழங்கி இருக்கிறது என்பது இந்த ரீஜனில் இப்பொழுது இந்த பிரதேசம், இந்த வலயத்தில் ஒரு போர் பதற்றத்தை மீண்டும் ஏற்படுத்தி இருக்கிறது என்பது மட்டும் ஒரு வெளிப்படையான உண்மை.
இந்த நிலைமையில் அமெரிக்காவின் ஸ்டாண்ட், அதாவது அமெரிக்கா குறிப்பாக டொனால்ட் ட்ரம்பின் நிலையானது ஈரானில் தற்பொழுது ஒரு ஆட்சி மாற்றம் வேண்டும் என்பதுதான். ஏனென்றால் அமெரிக்காவிற்கு குடைச்சல் கொடுத்து கொண்டிருக்கும் நாடுகளின் பட்டியலில் ஈரானும் ஒரு மிக முக்கியமான இடத்தில் உள்ளது. உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், வெனிசுலாவில் நடந்தது. அமெரிக்காவுக்கு குடைச்சல் கொடுத்த ஒரு நாடுகளில் ஒன்றுதான் வெனிசுலா. அங்கே கிட்டத்தட்ட ஒரு ஆட்சி மாற்றம் ஒன்றை டொனால்ட் ட்ரம்ப் நடத்தியே காட்டிவிட்டார். ஸோ அடுத்த டார்கெட் ஈரான் தான். ஈரானில் எப்படியாவது ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி அங்கே அமெரிக்கா சார்பான ஒரு அரசாங்கத்தை கொண்டு வந்துவிட வேண்டும் என்பதுதான் அமெரிக்க அரசாங்கத்தின் விருப்பம். ஸோ அது கிட்டத்தட்ட நடந்துவிடும் போலத்தான் இருக்கிறது. இதற்கு இஸ்ரேலின் ஆதரவும் பெருவாரியாக இருக்கிறது. ஏனென்றால் ஈரான் இஸ்ரேலுக்கு எதிராக கடுமையான சில தீவிரவாத குழுக்களை தங்களுடைய ஃபண்ட்ஸ் மூலம் வழங்கி இஸ்ரேலுக்கு எதிரான செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருவதாக இஸ்ரேல் இன்றும் குற்றச்சாட்டுகளை வைத்துக் கொண்டிருக்கிறது. ஸோ அந்த நிலைமையில் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் கூட்டு முயற்சியில் ஈரானில் கிட்டத்தட்ட ஒரு ஆட்சி மாற்றத்திற்கான நேரம் நெருங்கிவிட்டது போலத்தான் தெரிகிறது. எதிர்வரும் வாரங்களில் இது சாத்தியமாகிவிடும் என்பது மட்டும்தான் ஒரு வெளிப்படையான உண்மை.